Praise the Lord. Good morning. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளை நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனத்துல வசனம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். ஹல்லேலூயா. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். பாருங்க, இன்னைக்கு அநேகருடைய முகத்துல காரிருள போல துக்கம், வேதனைகள், பாடுகள், கடன் பிரச்சனைகள், வாழ்ந்து என்ன பிரயோஜனம், மரித்தா நல்லா இருக்குமே என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கையில பிசாசானவனுடைய வாழ்க்கை இருளாக்கி வைத்திருக்கிறான். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இருளாயிருக்கிற நீ வசிக்கிற பகுதியில தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்மேல உதிக்கிற போது உன் முகத்தை நான் பிரகாசிப்பிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனால் கர்த்தர் உங்க மேல உதிக்கிற போது உங்களை கலங்கரை விளக்காய் மாற்றுவார். வழி மாறி போய் கொண்டிருக்கிற படகுகளை எப்படி ஒரு கலங்கரை விளக்கு சரியான இடத்திற்கு கொண்டு வருகிறதோ உங்களை கர்த்தர் அப்படியாக மாற்றுவார். கர்த்தர் நம்புங்க, விசுவாசிங்க. God bless you. Have a nice day. Amen.